Hi families, எல்ஏ கப்பல்ஸ்.
hi நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ தம்ப்ளைன் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்மளோட ட்ரீம் ஹவுஸ் டூர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ட்ரீம் ஹவுஸ் டூரா நீங்கள் கட்டிட்டீங்களா, வீடு கட்டிட்டீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ வீடு நம்ம கெட்ட நம்மளுக்கு ஆப்போசிட்டில் ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க. அந்த வீடை பார்த்ததுக்கப்புறம் ஓகே இந்த மாதிரி வீடு கட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சிருக்கோம். இதோட சென்ட் எல்லாமே ரொம்ப கம்மி, பட் ஆனாலும் சூப்பராக இருக்குது. ஓகே இதே ஒரு டூராக போட்டுருமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம்.
நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதான் வீடு, இதுதான் வீடோட அவுட்லுக்கு. இது மொத்தம் எத்தனை சென்ட்டுன்னு பாருங்க. எத்தனை சென்ட் சொன்னாங்க?
4.
4 சென்ட்டு. ஸோ நம்ம ஒரு ஃபேமிலிக்கு சும்மா லக்ஸுரியாக செம்மையாக இருக்கும் இது. ஸோ இதுதான் கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கே நல்ல பெருசாக செம்மையாக விட்டுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், காரு பைக் எல்லாமே நிற்க வச்சுக்கலாம் நம்ம. ஸோ அந்த அளவுக்கு பெருசு. வந்ததுமே வெளியில் ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. இதோ பாத்ரூம், இது மொட்டை மாடி வச்சுருக்குறாங்க. ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கே செம்ம ஸ்பேஷியஸாக விட்டுருக்காங்க. அதுதான் ஹைலைட்டு. இப்போ நம்ம இருக்கிற வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கார் பார்க்கிங் வந்து கொஞ்சம் குட்டி தான். ஏன்னா அது 2.75 சென்ட்டுங்கிறதுனால 3 பைக் விட்டுக்கலாம். ஸோ 3 பைக் தான் விட்டுருக்கு. காரை நம்ம வெளியே தான் விட்டுருக்கோம். ஸோ இதுதான் ஹாலு. ஹாலே செம பெருசு அண்ட் பிரம்மாண்டமாக இருக்குது ஹாலே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது எப்படியுமே எவ்வளோ சொல்ல, ரொம்ப செம பெருசு, நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது ஹாலே. ஸோ இது வந்து டிவி ஷோகேஸ் மாதிரி வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த சைடு தான் டிவி வைக்கிற மாதிரி சுவிட்ச் போர்டு எல்லாமே இருக்காங்க. ஸோ அங்கே டிவி வருதா இல்லை இங்கே டிவி வருமானு தெரியல, இங்கே தான் நினைக்கிறேன்.
இங்கே தான் டிவி. அங்கே வந்து பிரேக்கர்ஸ்
மெயினு ப்ளஸ் போர்டு. ஸோ இங்கே டிவி வரும். உங்களுக்கு ஹால் பார்த்தாலே தெரியும் செம பெருசு.
பூஜை ரூம்,
அண்ட் அதுக்கப்புறம் பூஜை ரூம். ஸோ நம்ம வீட்லேயுமே ஹால்லையே இந்த மாதிரி பூஜை ரூம் மாதிரி செட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளே ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா பூஜை ரூம் வைக்கிற இடம் இல்லைன்னா இந்த மாதிரி தனியாக கட்டி பூஜை ரூம் டோர் போட்டுக்கலாம்.
டோர்.
நாங்கள் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணோம். பூஜை ரூம் டோர் போட்டுக்கலாம் அந்த மாதிரி பிளான் பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சன்.
ஸோ எல்லாருக்குமே எப்படின்னா கிச்சன் வந்து ஸ்பேஷியஸாக அமைஞ்சால் உண்மைக்குமே ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த கிச்சனும் செம்ம ஸ்பேஷியஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது கிச்சனு. அப்புறம் இந்த சைடில் வந்து டைனிங் ஹால் வைக்கிற மாதிரி ஸ்பேஸு, டைனிங் டேபிள்லாம் போட்டுக்கலாம், அந்த மாதிரி வச்சுருக்காங்க ஸ்பேஸ் எல்லாமே. ஸோ பாத்திரம் வைக்கிறதுக்கு ஸ்லாப் எல்லாமே சூப்பராக இருக்குது. அண்ட் பின்னாடியுமே ஒரு அழகான பேக் டோர் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வேப்ப மரம்லாம் இருக்கிறதுனால காற்றுக்கு பஞ்சமே கிடையாதுங்கிற மாதிரி தான் இருக்காங்க. ஸோ ஒரு வீடுங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல், எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ நம்ம வந்து இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அதை வந்து யார்ட்டையுமே நம்ம சொல்லலை, வெளியில் மீடியாலேயும் சொல்லலை, ஃபேமிலிக்குள்ளேயே வச்சுக்கிட்டோம். நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர்கிட்ட காசு கொடுத்து காசெல்லாம் ஏமாந்து அந்த மாதிரி நிலமையே நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சு முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நமக்கு வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னது, நம்ம கஷ்டத்தை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் அவங்கள்ட்டலாம் சொல்லும்போது சொல்லுவாங்க, நீ ஜாதகம் பாரு, ஏதாவது இருக்க போகுது, நீ ஜாதகம் பாரு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் சரி லட்சுக்கும் சரி ஜாதகம் பார்க்குறதுல துளி கூட விருப்பமே இல்லை. நாங்கள் அதை நம்பவும் இல்லை. என்னடா எவ்வளோ இடத்துலையும் பார்த்துட்டோம், எல்லா இடத்துலையும் ஒன்று சொல்கிறாங்க, அது எதுவுமே நடக்க மாட்டேங்குங்கிற ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டோம். ஜாதகமே இனிமேல் பார்க்க வேண்டாம், நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு லைஃப் போகிற போக்கில் போவோம்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பணம் அவ்வளோ லாஸ் ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியாத போது தான் சரி ஓகே நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ரெக்கமெண்ட் பண்ணாதான் ஆஸ்ட்ரோடாக் அப்படிங்கிற ஒரு ஆப். நம்ம ஒரு இடத்துக்கு போய் பார்க்குது, ஓகே நம்ம ஃபோனில் இருந்து வேணால் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்தோம். பார்க்கும்போது அந்த ஆஸ்ட்ரோடாக் ஆப்பில் வந்து பல்லவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் தான் நம்மக்கிட்ட பேசினாங்க. பேசும்போது அவங்க எந்த வித ப்ராப்ளம்ஸ் என்ன பிரச்சனை எதுவுமே கேட்கல. என்னோடய டேட் ஆஃப் பர்த் அண்ட் என்னோடய பேர் இது மட்டும் தான் கேட்டாங்க. ஸோ கேட்டதுக்கப்புறம் அவங்க அதுக்கப்புறம் ஒரு ஒரு விஷயமா நம்ம லைஃப்பில் நடந்ததை நம்ம கூடயே இருந்து பார்த்த மாதிரி ஒரு ஒரு விஷயமா சொல்ல சொல்ல எனக்கு வந்து நம்ம இவங்ககிட்ட எதுவுமே ஷேர் பண்ணல, எப்படி ஒரு டேட் ஆஃப் பர்த் இதை வச்சு நம்மளோட லைஃப்பில் நடந்தது எல்லாமே ஒரு விஷயம் ஒரு இதாக சொல்கிறாங்களேங்கும் போது எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. ஸோ எப்பட்றா நம்ம யார்ட்டையுமே ஷேர் பண்ணாத விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன்னு சொல்லும்போது எனக்கு வந்து ஒரு 50% நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருச்சு இவங்க மேலே. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பையாக நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவங்க வந்து ஒரு வித பரிகாரம் சொல்லுவாங்களா, அதே மாதிரி பரிகாரம் சொன்னாங்க நமக்கு. ஒரு 9லேருந்து 15 நாள் வரைக்கும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக நடக்கும்னு சொன்னாங்க. எங்களுக்கு 50% ஒரு நம்பிக்கை இருந்தாலும் 50% என்னதான் நம்ம இது பண்ண ஓகே இதுதான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் லட்சுமே 9 நாள் தொடர்ந்து பரிகாரம் பண்ணோம். 9 நாள், அதுக்கப்புறம் 15 நாள் பண்ணுங்க, 9 நாள் 15 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க சொல்கிறத நம்ம வந்து கேட்டு பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு இவ்வளோ ஒரு அழகான வீடு வந்து கிடச்சிது. ஸோ அதுக்கு வந்து ஆஸ்ட்ரோடாக் ஆப்புக்கு வந்து ரொம்ப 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 நன்றின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்க சொன்னதுக்கப்புறம், அந்த பரிகாரம் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட லைஃப் அப்படியே தலைகீழாக திருப்பி போட்டுருச்சு. உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த வீடு இவ்வளோ ரேட்டில் நமக்கு கிடைக்குங்கிறது நம்ம கனவுல கூட எதிர்பார்த்துருக்க மாட்டோம். பட் இருந்தாலும் இந்த வீடு இவ்வளோ ரேட்டில் நமக்கு வந்து அமைஞ்சது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இந்த ஆப்பை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம லாகின் பண்ணிட்டு போகும்போது நமக்கு ஃப்ரீ தான். ஸோ ஃப்ரீ இருக்கும்போது நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட உங்களோட ப்ராப்ளம்ஸ், உங்களோட டேட் ஆஃப் பர்த் மட்டும் சொன்னால் போதும், அவங்க உங்ககிட்ட உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. எல்லார் வாழ்க்கையிலையும் பண பிரச்சனைங்கிறது வரும்போது தான் நம்மளோட ரிலேஷன்ஷிப்குள்ளேயும், அப்புறம் வேற என்ன சொல்றது, எந்த வித ஒரு பிஸ்னஸ்லேயும் எல்லா இதுலேயுமே ஒரு பிரச்சனை வரும். ஸோ இவங்க வந்து நம்மளுக்கு ஏற்ற தீர்வு சொல்லும் போது நமக்கு வந்து எல்லா ப்ராப்ளமுமே சால்வ் ஆகிடுது. சால்வ் ஆகுதுன்னு சொல்லும் போது நம்ம ரிலேஷன்ஷிப்பு, நம்ம ஃபேமிலி, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாமே பாசிட்டிவ் வைப்பாகவே நமக்கு ஆகிறதுனால நமக்கு வந்து உண்மையுமே சூப்பர் ரிலீஃபாக இருக்குது. ஸோ இந்த Astrotalk ஆப்பை வந்து நம்ம எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட் பாக்ஸ்லேயே அந்த ஆப்போட லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாருக்குமே பிரச்சனை இருக்குன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை வச்சு இந்த ஆப்பை யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கான சொல்யூஷன் 100% கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ரூம் இருக்குது, 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமையுமே நம்ம போய் பார்த்துருவோம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அண்ட் ஒரு குட்டி பெட்ரூம் மாதிரி வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த பெட்ரூம் போய் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். கொஞ்சம் லைட்டிங் கம்மியாக இருக்கும், பார்த்துட்டு வாங்க. ஸோ இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். நல்லா அப்படியே ஸ்பேஷியஸாக இருக்குது பெட்ரூமே. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கட்டில் போட்டு ஸ்லாப் இருக்குது, பீரோல் அந்த மாதிரி எல்லாமே இந்த ரூமில் வச்சுக்கலாம். அண்ட் பாத்ரூமே நல்லா பெருசாக இருக்குது. இதோ உள்ள இன்னும் எதுவுமே மாட்டல, எதுவுமே மாட்டல. பட் ஆனால் பாத்ரூமே நல்ல ஸ்பேஷியஸ் பெருசாக இருக்குது. இது பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம் தான் மாஸ்டர் பெட்ரூம். இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அது வந்து கொஞ்சம் குட்டி பெட்ரூம், ஸ்டோரேஜ் ரூம் மாதிரி இருக்கு.
ஸ்டோரேஜ்
ஆனால் அதுவும் பெட்ரூம் தான், ஸ்டோரேஜ் கிடையாது, அதுவுமே பெட்ரூம் தான். இதோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒருத்தங்களுக்கான சூப்பரான பெட்ரூம் இது. அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து ஸ்லாப்புமே வச்சுருக்காங்க. உள்ள வரைக்கும் நல்ல திங்ஸ் வச்சுக்கலாம் அந்த மாதிரி. அண்ட் பாத்ரூம் வந்து இது வந்து நீளம், அது வந்து அகலம் அண்ட் நீளம்.
நீளமாக இருக்கும் ரொம்ப.
இது வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது. அண்ட் இது ஒரு பெட்ரூம். ரெண்டு இதுலேயுமே ஜன்னல் வந்து காற்று வர்ற மாதிரி சூப்பராக வச்சுருக்குறாங்க. செம ஹைலைட்டாக இருக்குது. மேலே வந்து வீடு எடுக்கலை அவங்க, மேலே வீடு எடுக்கிற மாதிரி தான் அவங்க கம்பி போட்டுமே கட்டி வச்சுருக்குறாங்க.
ஆனால் மேலே வீடு எடுக்கிற மாதிரி இருக்கு. 4 சென்டில் இவ்வளோ பெரிய வீடு, நல்லா
எங்களுக்கு என்னென்னா, இந்த வீடு நாங்கள் பார்க்க வரும்போது இந்த வீடு கட்டிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க இந்த வீடு விலைக்கு விற்கிற வீடு அப்படின்னு சொல்லி வீடுக்காரங்களே சொன்னாங்க. இதை கட்டி விற்றுருவோம் அப்படின்னாங்க. நம்மளுமே எல்லாமே வந்து பார்த்தோம். ஒரு 4 சென்டில் ஒரு ஃபேமிலிக்கான ஒரு சூப்பராக ஒரு வீடு கட்டியிருக்காங்க.
பெரிய வீடு. ஆனால்
பெரிய வீடு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஹாலே செம பெருசு, சூப்பராக இருக்குது. அண்ட் நம்மளுக்கு கிச்சனுமே பெருசாக இருக்குது, பெட்ரூம் இருக்குது.
டைனிங் ஹால் தனியாக இருக்குது.
அதனால் நம்மளுக்கு வந்து எந்த வித பிரச்சனையுமே இல்லை. எனக்கு வந்து நான் லட்சுமிட்ட சொல்லுவேன், சப்போஸ் நம்ம ஃப்யூச்சரில் வீடு கட்டுற மாதிரி இருக்குது, கட்டுவோமா என்னன்னு தெரியல, பட் இருந்தாலும் ஃப்யூச்சரில் வீடு கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த பிளான் தாங்க நம்ம வச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அதையே ஒரு வீடியோவாகவே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பிளான் பண்ணோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லி போட்டுருவோம்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஹால்லையுமே 2 ஜன்னல் வச்சுருக்காங்க. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா தோப்பு, இதுக்குள்ளே ஃபுல்லாக மாந்தோப்பு தென்னந்தோப்பு தான் இருக்குது நம்மளுக்கு. ஸோ இங்கேயே 3 வீடு தான், இந்த வீடோட சேர்த்து 3 வீடு தான் இருக்குது நம்ம இதில். முன்னாடி ஃபுல்லாக கடை, செம கடை, மெயின் இடம் நம்ம வீடு இருக்கிறது. ஸோ ஒரு சூப்பரான ஒரு வீடு, எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சிருக்கு. 4 சென்டில் இந்த மாதிரி கெட்டுறது ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் டைல்ஸுமே கிரானைட் தான், டைல்ஸ் போடலை அவங்க, இது கிரானைட் கல் தான் போட்டிருக்காங்க. நம்ம வீட்டில் இருக்கோம் தெரியுமா, அதுவுமே ஃபுல்லாக கிரானைட் தான். ஸோ இவங்க வந்து ஃபுல்லாக கிரானைட்டு அண்ட் கிச்சனுக்கு மட்டும் மேலே ஒட்டியிருக்கிறது டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிரானைட் ஒர்க் போட்டு செம்மையாக பண்ணிட்டாங்க. இதோட பட்ஜெட் வந்து ரொம்ப சொன்னாங்க, எவ்வளோ மதுரை இடத்தோட சேர்த்து ரேட்டு கூட.
மெயின் மதுரை ரோட்டில் இருக்குன்னா தெரில ரேட்டு எவ்வளோன்னு தெரில.
பட் ஆனால் வீடு கட்டுறதுக்கு மட்டும் இவ்வளோ செலவு, எவ்வளோ 30 லட்சத்துக்குள்ளே இந்த வீடு கிரானைட் ஒர்க்கு தேக்கு வுட்டு எல்லாமே போட்டு 30 லட்சத்துக்குள்ளே நம்ம கட்டிடலாம், வீடு முடிஞ்சிரும் அப்படின்ட்டார் அவர்.
ஆனால் 50 ரூபாய்க்கு மேலே தான் வீடு முடிஞ்சிருச்சுன்னா
நாங்கள் அவர்கிட்ட கேட்டோம், இந்த வீடு கட்ட இடமே இல்லாமல் இந்த வீடு மட்டும் கட்டுறதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு கேட்கும்போது 30 லட்சம்.
30 லட்சம்
30 லட்சம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிரானைட் கல், தேக்கில் கதவு, தேக்கு மாடல், ஒரு நார்மலான மாடல், அப்புறம் வேற என்ன சொன்னார், எல்லாமே கீழே மட்டும், மேலே மாடி எடுக்கல, கீழே மட்டும்னா 30 லட்சம்.
கீழே மட்டும்
மாடி எடுக்கனா ஒரு எக்ஸ்ட்ரா 3 லட்சம் ஆகும்னாரு. 3 லட்சமா 4 லட்சமா 7-8 லட்சம் ஆகும் லைட் டைல்ஸோட சேர்த்தாமா.
7-8 லட்ச ரூபா ஆகும்.
இன்னொரு வீடை பார்த்தோம் நாங்கள் வந்து மதுரை போகிற ரோட்டில். இன்னொரு வீடு எப்படின்னா அது என்ன ஷீட்டா, தகர ஷீட்டு போட்டு ஏசி மாட்டியிருந்தாங்க நீ சொன்னல, செட்டு ஃபுல்லாக செட்டு போட்டிருக்காங்க.
தெரியல. ஆமாம், செட்டு
சூப்பராக இருக்குது. கண்ணாடி வந்து எப்படி சொல்ல, கிளாஸ் கண்ணாடி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக ஷீட் செட்டு போட்டு ஆஸ்பட்டாஸ் போட்டு உள்ளே ஏசி வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கே.
கேரளா வீடு மாதிரி இருந்துச்சு.
அழகா இருந்துச்சு.
இங்கே தான் இருக்குது, பக்கத்தில்.
சூப்பராக இருந்துச்சு. பக்கத்தில் தான் இருக்குது. இதே மாதிரி வீடு கட்டிட்டோம், மேலே வந்து இந்த மாதிரி காங்கிரீட் போட்டு எழுப்ப முடியலனாலும் எங்கள் லட்சுமி சொன்னாங்க சூப்பராக இருக்குது பாரு மாடி. சப்போஸ் கீழே இருக்கிற வீடு மட்டும் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா, கீரமங்கலத்தில் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா மாடி எழுப்பணும்னு நினச்சோன்னா தற்சமயத்துக்கு இந்த மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி காமிச்சாங்க லட்சுமி. அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வந்து எனக்கு இந்த மாதிரி வீடு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா கீரமங்கலத்தில் வந்து நமக்கு வந்து இடமும் பார்க்காங்க, வீடும் பார்க்காங்க. அப்படிங்கும் போது இந்த பிளானை வந்து இவங்க வந்து அத்தைட்டையும் சொன்னாங்க. அத்தையும் பார்ப்போம்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு எது பேசினா பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வீடு கட்டினாலே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும், ஒர்த்தாக இருக்கும்னு எனக்கு தோணுது. என்னடா லட்சுமா?
எஸ்.
ஸோ இப்போ லட்சுமா வந்து ஃபியூ வேர்ட்ஸ் பேசுவோம்.
இந்த வீடு நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு எதிர்த்தாப்புல தான் இந்த வீடே இருக்குது. 4 சென்ட்டு. பட் ஆனால் நல்லா பெருசாக இருக்குது வீடு. பெரிய சென்டில் கட்டின மாதிரி காம்பவுண்டோட இருக்கும். நான் காம்பவுண்ட்லாம் உங்களுக்கு காமிக்கல.
காம்பவுண்ட் ஆமாம்,
காம்பவுண்ட் சைடில் இருக்குது. அந்த சைடுமே நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அதான் காம்பவுண்டு சுற்றி, வீட்டை சுற்றி காம்பவுண்ட் வந்துடும். 4 சென்டில் சுற்றி வீட்டை சுற்றி காம்பவுண்டு. இந்த வீடு அது லென்த்தாக இருக்கும். வீடுமே ரொம்ப ஃபேஷியஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது இந்த வீடு உண்மையிலேயுமே. ஆனால் பெரிய வீடு மாதிரி தான் எனக்கு தோணுச்சு இதை பார்க்கும்போது. இன்னும் இன்டீரியர் ஒர்க்கு, இன்னும் ஃபுல்லாக டைல்ஸ், இதெல்லாம் டைல்ஸ் வந்துடும் போல இருக்குது. ஃபுல்லாக பெயிண்டிங்லாம் பண்ணால் இன்னும் லக்ஸரியாக இருக்கும் இந்த வீடு. சரி, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
செம்மையாக இருக்கும்.
இந்த மாதிரி இருந்தாலே போதும். 4 சென்ட்ல இவ்வளோ பெருசாக எப்படா கட்டுறாங்க அப்படிம்போது. ஏன்னா
ஆச்சா அப்புறம் இந்த வீட்டுக்கு ப்ரமோஷன்லாம் பண்ணல நாங்கள், அதையுமே சொன்னீங்கண்ணா.
வீட்டுக்கு ப்ரொமோஷன் கிடையாது. இந்த நம்ம இருக்கிற வீடு வந்து 2.75 சென்ட் தான். 2.75 தான் வருது.
இந்த ஒர்க் பாருங்க நம்ம வீடு
அதுலேயே ஒரு 2 மாடி வீடு, மேலே 2 பெட்ரூமு, கீழே ஹாலு, ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் ரூமு. அதுவே பெருசா இருக்கு. 2.5 சென்ட்லயே நீட்டா 2.75 சென்ட்லயே நீட்டா கட்டியிருக்காங்க.
2.75, 2.75 சென்ட்.
இது 4 சென்ட், நல்லா நீளமா ஹால் தான். ஒரு 10 பேர் வந்து 10 பேர் இருந்தாலும் அழகா தூங்குற மாதிரி இருக்கு ஹாலு. ரூம் அது மாதிரி நீட்டா சூப்பரா இந்த வீடு இருக்கு.
எஸ்.
இதே மாதிரி பிளான் தான் கட்டுவோம். வெளியில மட்டும் நம்ம வேற மாதிரி டிசைன் வச்சிருக்கோம். மற்றபடி உள்ள எல்லாம் இப்படி இருந்தா தான் ஓகே. ஏன்னா கிச்சன் ரூம் எல்லாம் இந்த சைடு அந்த சைடு தான், பேக்ல தான் போகணுமா கிச்சன் ரூமு, ஃப்ரண்ட்ல வரக்கூடாது அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ இது அதே மாதிரி ஃப்ரண்ட் இது நம்ம சொல்ற மாதிரி நமக்கு இதெல்லாம் ஓகே, ஜாதகம் பார்க்கும் போது இதெல்லாம் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க தெரியுமா? இங்கே இது வைக்கணும், அது இங்கே இது வைக்கணும்னு. அந்த வீடு அப்படியே இந்த வீடு அப்படியே பொருத்தும். இதே தான் கரெக்டாக அந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லி அதே இடத்துல இருக்கு.
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா குபேர மூலை, அக்னி மூலை, அந்த மாதிரி ஒரு ஒரு மூலை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி
ஹால் வந்து இந்த வாசலுக்கு இங்கே தான் இருக்கணும்னா அப்படியே இருக்கு. அதே மாதிரி பெட்ரூம் எங்க இருக்கணுமோ அங்க இருக்கு. எங்க கிச்சன் ரூம் இருக்கணுமோ அங்க இருக்கு. ஸ்டோரேஜ் ரூமும் நம்ம எப்படி வேணா கட்டிக்கலாம். ஸோ எப்போதுமே ஒரு ரூம் வந்து படிக்கிட்ட தான் இருக்கும். அதே மாதிரி அந்த சைடு இருக்கு. கார் பார்க்கிங்குமே ஹால் கீழே இறங்கினா கார் பார்க்கிங். சில பேர் தனியா கார் பார்க்கிங் பண்ணுவாங்க. பட் இங்க வந்து அப்படி இல்லை. பெரிய 2 கார் நிப்பாட்டலாம். அந்த இடையில மட்டும் நம்ம சின்ன கதவை போடாம இருந்தோம் அப்படின்னா 2 கார் நிப்பாட்டலாம்.
செம பெருசாக இருக்கு.
அந்த அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங்.
சூப்பராக இருந்துச்சு இந்த வீடுமே. இதான் எங்களோட பிளான். இந்த மாதிரி தான் வீடு கட்டுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வச்சுருக்கோம். ஏன்னா இது மாதிரி இருக்கிறதுனா எங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீலாக இருக்குது. சோஃபா இங்கே போட்டுக்கலாம், டிவி இங்கே வச்சுக்கலாம், வந்தால் எல்லாரும் இருக்கிறதுக்கு எல்லாமே லக்ஸரியாக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் 4 சென்டில் சூப்பராக இருந்துச்சு இந்த வீடு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எஸ் ஆமாம், எங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்போஸ் நீங்களும் 4 சென்ட் வச்சுருக்கீங்க, 3 சென்ட் வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான வீடு கட்டலாம். 3 சென்ட் வச்சுருந்தீங்கன்னா நம்ம கார் பார்க்கிங் சைஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் லக்ஸரியாக கொஞ்சம் இதே மாதிரி மீடியம் சைஸ் பெருசாகவே கட்டிக்கலாம்.
கம்மி பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஹாலுமே ஒரு பெட்ரூம் மட்டும் ஓரளவுக்கு போட்டுக்கலாம் பெருசாக.
நீங்கள்
ஆனால் ஹாலு முக்கியமாக பெருசாக வேணும். ஏன்னா வரவங்க போகிறவங்களாம் ஃபஸ்ட்டு வந்து உட்கார இடம் வந்து ஹாலாக தான் இருக்கும்.
ஹால் வந்து ஆமாம் ஹால் தான்.
பெட்ரூமுக்குலாம் யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் வர மாட்டாங்க.
பெட்ரூம் வந்து நம்ம பர்சனலுக்காக.
ஆமாம், எப்போதுமே நம்ம ஹால்
நம்மளுக்கு வந்து ஹாலும் கிச்சனுமே நம்மளுக்கு நல்லா அமைஞ்சாலே சூப்பராக இருக்கும்.
உண்மையிலே ஹால் வந்து ரொம்ப பெருசுங்க, அகலமுங்க. சோஃபா போட்டு நடுவில் வந்து டீப்பாய் போட்டு ஃப்ரண்ட்ல ஷோகேஜ், டிவிக்குள்ள ஷோகேஜ்லாம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டெக்கரேஷன்லாம் போட்டு 4 ஃபேனை போட்டு லைட்டை போட்டோம்னு அப்படியே லக்ஸரியாக இருக்கும்.
இங்கே டிவி வச்சு
கீழே எல்லாம் மேட்டெல்லாம் போட்டோம்னா அருமையாக இருக்கும். நம்ம பிளானே அதான். இந்த மாதிரி ஒரு ஹாலு, தூங்கி எந்திரிக்க ரூமு போதும், ஒரு ஸ்டோரேஜ், நம்மளோட சாமானை தூக்கி அதில் போடுறதுக்கு ஒரு ஸ்டோரேஜ், திங்கிறதுக்கு டைனிங் ஹால் அங்கே போட்டு டைனிங் கிச்சன் ரூம் அங்கே போட்டோம்னா வேலை முடிஞ்சுங்க.
பெட்ரூமு.
3 4 ஒரு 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 நம்ம வாழ்நாள் முழுக்க இது போகும் இந்த வீடு. அந்த மாதிரி தான் இந்த வீடு இருக்கு.
ம் ம்
சூப்பராக இருக்குன்னா இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு தான் இருக்கு. பட் இது எவ்வளோ என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
தெரியலை.
இது ப்ரொமோஷன் கிடையாது.
ஆனால் வீடு மட்டும் கட்டுறதுக்கு மட்டும் 30 லட்ச ரூபா ஆகுங்கிறாங்க.
ஆமாம், இடம் வந்து இங்கே வந்து 10 லட்ச ரூபா 12 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு.
எல்லாமே ஏன்னா இது மெயின் இடங்கிறதுனால
நாங்கள் இருக்கிற ஏரியா மதுரை ரோட்டில் மெயின் ஏரியாவில் இருக்கோம். நம்ம வீட்டுக்கு ஏற்றாப்புல தான் இருக்குது. அதனால தான் ஸோ இந்த வீடு மாதிரி கட்டுவோம். நான் வந்த புதுசுலேருந்து பார்த்துட்டு இருக்கோம் இந்த வீடை. உள்ளே தான் நான் வரல. நான் ஒரு தடவை வந்தேன்.
அந்த வீடு பார்க்க வரும்போது நம்ம பார்த்தது
ஆமாம், ஒரு தடவை வந்தேன். அதுலேருந்து அப்படியே பரவாயில்லையே 4 சென்ட்ல இவ்வளோ பெரிய வீடா அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. பரவாயில்லப்பா 4 சென்ட்லேயே அப்படி கட்டியிருக்கு வீடு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நல்லா இருக்கு. இந்த வீடு வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் முன்னாடி மட்டும் ஆல்ட்ரு ஃபுல்லாக ஆல்ட்ரு பண்ணி கீழே மட்டும் கட்டுறதான் போகிறோமா இல்லை வாங்க தான் போகிறோமாங்கிறது இன்னும் தெரியவில்லை.
தெரியலை, பார்க்கலாம்.
வாங்குற மாதிரி இருக்கு, ரெடிமேடாக வீடு இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி கட்டியிருக்கிற வீடு வாங்குற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். அப்படி இல்லை அப்படின்னா வீடு கட்ட தான் போகிறோம். ஆனால் கட்டினா இதே மாதிரி பிளான் தான் வைப்போம். எந்த ஜாதகம் பார்த்து.
வீடு கட்ட போகிறோம்ல, மாமா அத்தை வந்து கட்டி கொடுப்பாங்க எங்களுக்கு.
ஆமாம், எங்கள் அப்பா தான் எனக்கு கட்டி கொடுக்க போகிறாங்க.
அதுதான் அவங்க தான் செய்கிறாங்க, அதை சொல்லிக்கிறோம்.
ஆமாம், அவங்க தான் இப்போ செய்கிறாங்க. அதனால தான் நான் சண்டை போட்டு இங்கே வந்து இப்போ எனக்கு வாங்கி கொடுக்குறேன், கட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய பேர் கீரமங்கலம் எப்போ போவீங்கன்னு கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக ஜூன் ஜூன் ஜூன்
இன்னும் முடிவு தெரியல. கண்டிப்பாக வீடு வாங்கினாலும் கண்டிப்பாக போயிடுவேன். மஞ்சுக்கு குழந்தை பிறக்கட்டும், எல்லாம் மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
கிடக்கட்டும், அக்கா மச்சான் பால் காய்ச்சட்டும், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வீடு.
ஆமாம், பார்க்கலாம் அப்படின்னு இருக்கு. சரி, நடக்கும்போது நடக்கட்டும். அதனால நான் எதுவுமே கண்டுக்கல, அமைதியாக இருக்கேன்.
எஸ்
போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். நமக்கு இது மாதிரி வீடு கட்டணுங்கிற ஒரு ஆசை. ஸோ நாங்கள் ஜாதகம் எல்லாமே பார்த்து தான் பக்காவாக பண்ணுவோம்.
பேசாமா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஒரு நெக்ஸ்ட்டு வந்து எஸ் யூஸ்ஃபுல்லான வீடியோ கண்டிப்பாக
யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ, யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்பை பற்றி நம்ம உங்கள்கிட்ட பேசியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எங்களுக்கு சில விஷயங்களும் நல்லா நடந்துகிட்டு இருக்கு.
நல்லா நடந்திருக்கு,
உங்களுக்கும் நல்லது கண்டிப்பாக நடக்கும். எனக்கு போன இயரோட இந்த இயர் வந்து அமோகமாக இருக்குது.
நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ராசியான
இந்த வீட்டுக்கு வந்த பிறகு ரொம்ப ராசியாக இருக்குது, ரொம்ப அமோகமாக இருக்குது எனக்கு. ஸோ அந்த என்னைக்குமே இந்த வீடை மறக்க மாட்டேன், அந்த அளவுக்கு இருக்குது. அதான் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க.
எஸ், கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தர்ஷ்குட்டியோட பர்த்டே ஷாப்பிங் வீடியோ வரும். அதுக்கப்புறம் வந்து எங்கள் அண்ணியோட ஸ்கேன் ரிப்போர்ட் வீடியோ அவ்வளோ பேர் கேட்டீங்க, அதுவுமே நம்ம சேனலில் வரப்போகுது பாருங்கள்.
கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக 7 month scan report வந்து கூடிய விரைவில் வரும்.
எடுப்பாங்க, நம்மளுமே பார்க்கலாம்.
அந்த வீடியோ பாருங்கள்.
அதை
எல்லாருமே அதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக அதை நாங்கள் போடுவோம். நேற்றே
ஹார்ட் பீட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள், நாங்கள் கேர்ளா பாயா சொல்கிறோம், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க நிறைய பேர்.
யாராலையும் சொல்ல முடியாது அப்படி.
ஏன்னா எனக்கு மோஸ்ட்லி எல்லோரும் கேர்ளுன்னு தான் சொன்னாங்க. பட் பாய் பிறந்துட்டோம், அதனால் நாங்கள் இந்த வாட்டி எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலை. பட் நானும் எங்கள் அப்பாவும் பொம்பளை பிள்ளை அப்படின்னு தான் நாங்கள் எதிர்பார்த்து வச்சுருக்கோம். நேற்று கூட எங்கள் அப்பா சொன்னிச்சு, போதும்ப்பா ஆம்பளை பிள்ளைலாம் போதும்ப்பா, இந்த ஒரு பையன் சேட்டையவே தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு தர்ஷ்குட்டியை. ஸோ அதனால் பொம்பளை பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கும் ஆசை, பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஷாப்பிங் vlog வரும், அப்புறம் ஸ்கேன் ரிப்போர்ட் வீடியோ வரும், அப்புறம் ஃபுல்லாக நம்ம தர்ஷ்குட்டியோட பர்த்டே vlog அந்த மாதிரி வரும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு இதே மாதிரி சப்போர்ட் கொடுங்க. என்ன லட்சுமா, பர்த்டேயுமே நம்ம கார் பார்க்கிங் இருக்குது பாருங்க, இந்த கார் பார்க்கிங் இங்கே வச்சு நம்ம சிம்பிளாக கொண்டாடலாம்.
கண்டிப்பாக அங்கதான் கேக் கட் பண்ணுவோம்.
டெக்கரேஷன் போன வாட்டி எப்படி டெக்கரேட் பண்ணமோ அதே மாதிரி, பட் கலர் மட்டும் வேறு மாதிரி கொடுத்து நம்ம டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட்லாம் வரும்னு நினைக்கேன், பார்ப்போம் எப்படின்னு தெரியலை, அது அந்த டயத்தில் பார்ப்போம்.
அவங்க
எல்லாம் அவன் செயல், கடவுளின் செயல்.
மாமா வாங்கி வச்சிருக்காப்புல ஒரு சர்ப்ரைஸ், அவனுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு நீங்களே
அவனுக்கு வந்து விலங்குகள்னால் ரொம்ப பிடிக்கும்.
கெஸ் பண்ணுங்க.
அவனுக்கு வந்து எது ரொம்ப பிடிக்கும்னு உங்கள் எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும்.
என்னைய மாதிரியே காரு பைக்கெல்லாம் ரொம்ப பைத்தியமா இருக்கான். ஸோ அதனால
ஸோ நாங்கள் வந்து அவனுக்கு பைக் வாங்கியிருக்கோம். கார் வாங்கலான்னு போனோம். பட் காரோட ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்ததுனால நாங்கள் கார் வாங்கலை, பைக் வாங்கியாச்சு.
பைக் வாங்கி அவன் பைக் வாங்கி ஓட்டிட்டு இருக்கேன். அவன் பாட்டு கிரு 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 கிரு.
வெளியில் வச்சுக்கிட்டு குர் குர் குர்னு ஓட்டுறான், ஸ்டண்டு பண்ணுறாரு ஐயா.
ஸோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ போடுறோம், கண்டிப்பாக பாருங்கள்.
எஸ்,
நம்ம சேனலுக்கு புதுசாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ போட. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சும்மா லைட்டாக ஒரு தட்டு அவ்வளோதான் மறக்காம.
ஆமாம், நிறைய பேர் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு எவ்வளோ லைக் வருதுன்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா தான் நம்மளோட வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும்.
முக்கியமாக இந்த வீடு எப்படி இருக்குது, இந்த மாடல்லாம் உங்களுக்கு ஓகே. பட் இது இன்னும் ரெடி பண்ணலை. ரெடி பண்ண பிறகு வேணால் உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறோம். இந்த மாதிரி தான் நாங்கள் கட்டுவோங்கிற ஒரு பிளானில் இருக்கோம். ரொம்ப ஆடம்பரமாக அந்த மாதிரிலாம் பண்ண ஆசை இல்லை. சிம்பிளாக இருந்தால் போதும். பட் 4 சென்ட் பெருசாக இருக்குது, ரொம்ப லக்ஸரியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.
எங்களுக்கு இந்த வீடை பார்த்ததுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, பெருசாக இருக்குது, நல்லா இருக்குன்ட்டு.
இன்னுமே நிறைய அது இது டைல்ஸ்லாம் போட்டு இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணோம்னா, அண்ணன் வீட்டிலலாம் இன்டீரியர் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
பெயிண்டிங்லாம் பண்ணாங்கன்னா நம்ம வீடு மாதிரி இருக்கும்,
அந்த மாதிரிலாம் இதில் பண்ணியிருந்தோம்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு தோணுது.
இன்னும் நல்லா இருக்கும். இன்டீரியர் ஒர்க்னா ஃபால் சீலிங்கு அந்த மாதிரி. இதில் ஃபால் சீலிங் கிடையாது.
ஃபால்சிங் அது கலரிங் பெயிண்டிங்லாம் பண்ணோம்னா பயங்கரமாக இருக்கும் நினைக்கிறேன் இந்த வீடு. அந்தளவு ஒர்த்தாக தான் இருக்குது இந்த வீடு.
ஆமாம்.
கண்டிப்பாக இதே மாதிரி பிளானில் தான் கட்டுவோம். அதுக்கு எல்லாமே நாங்கள் என்னென்னமோ சொல்லியிருப்போம்ல, அது எல்லாமே பார்த்து தான் கட்டுவோம். முக்கியமாக அந்த ஜாதகம்னு சொல்கிறது கண்டிப்பாக பார்த்து தான் பண்ணுவோம். ஓகே, நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் ஒரு டாட்டா, பாய்.
டாட்டா, பாய் பாய்.